அரிது கேட்கின்ற வரிவிடி வேலோய் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்று சொன்னாள் அவை பிராட்டி. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, மனிதராய் பிறந்தாலும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிதுன்னு சொன்னான். அப்படியே கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறந்திருந்தாலும் ஞானமும் கல்வியும் கொண்ட மனிதனாக வாழ்வது அதனினும் அரிதுன்னா. ஏன் ஞானம் இருக்கு கல்வி இருக்குன்னு செருக்கோட தெரியாம தவமும் தானமும் செய்ய வேண்டும். அப்படி தவமும் தானமும் செய்யக்கூடிய மனிதனாக பிறந்தால்தான் வான்வெளி நகரம் அதனுடைய வாசல் திறக்குமா. அதான் என்னது? சொர்க்கம். இவ்வளவும் இருந்து மனிதனா பிறந்தா மட்டும் சொர்க்கம் வந்துடாது. நீ இவ்வளவும் படிப்படியாக அடையக்கூடிய அளவுக்கு உத்தமனாக உன்னுடைய நல்வினைகள் இருந்தால்தான், அந்த தவமும் தானமும் நீ செஞ்சாதான் வானுரைபவர்களுடைய சொர்க்க.